கோமதி பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. ராஜியை காணும், என்ன பண்றதே தெரியலையே, என் அண்ணன் எவ்வளோ கௌரவமா வாழ்ந்தாரு, கடைசியில எல்லாரும் சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்களே, பொண்ணை எப்படி வளர்த்தாரு தெரியுமா, கடைசியில இவ இப்படி பண்ணுவான்னு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாக்கி கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. நீங்க அழாதீங்க, எல்லாமே நல்லதாவே நடக்கும், கண்டிப்பா உங்க பொண்ணு கிடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இப்பத்தி பொண்ணுங்கள்லாம் இப்படிதான் இருக்காங்க, எதுவா இருந்தாலும் வீட்டுல சொல்லணும், அவங்க கிட்ட சம்மதம் வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறதே கிடையாது. எதனா ஒண்ணா உடனே ஓடி போறது, இதனால எவ்வளவு பிரச்சனைங்க வருதுன்னு அவங்க பாக்குறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. கோமதி அழுதுகிட்டே இருக்காங்க. சரி டைம் ஆயிடுச்சு, நாங்க எல்லாருமே கிளம்புறோம், இங்க வந்த சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிடுச்சு, எங்களுக்காக நீங்க நல்லா ஹெல்ப் பண்ணீங்க, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோடனே கோமதி பரவாயில்ல, இதுல என்னங்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி நாங்க எல்லாரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சரி போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு தான் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க கோமதி. அந்த பொண்ணு அப்படியே பாக்குறாங்க போனை வாங்கிட்டு. என்னது இந்த பொண்ணா, இந்த பொண்ணு தான் உங்க அண்ணன் பொண்ணா ராஜா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேக்குறாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, இந்த பொண்ணு நான் பார்த்தேனே, எங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி மீனா எல்லாருமே பயங்கர ஷாக்கா கேக்குறாங்க. இல்ல நம்ம தங்கியிருந்த அந்த ரூம்ல ரெண்டு ரூம் தள்ளி தான் நான் இந்த பொண்ணை பார்த்தேன், ஒரு பையன் இந்த பொண்ணை மிரட்டிக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா எல்லாருமே உள்ள ஓடுறாங்க. இங்கேருந்து ரெண்டாவது ரூம் தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா காமிக்கிறாங்க. அங்க ராஜு மட்டும் இருக்காங்க. உள்ள போய் கோமதி பயங்கரமா கோவப்படுறாங்க. என்னடி பண்ணி வச்சுட்டு வந்திருக்க, என்ன பண்ணிருக்க, எதுக்காகடி இப்படி ஓடி வந்த அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. நான் செஞ்ச தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்றாங்க. பயங்கரமா கோமதி போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. மீனா எல்லாருமே சொல்றாங்க, போ எப்படியாவது போ, நீலாம் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டாங்க. அப்ப வந்துட்டு பாக்குறாங்க அங்க அமிர்தா, என்ன இனிமே உயிரோட வாழ்றதுல அர்த்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்லிட்டு ஓடி போயிட்டு கதவை லாக் பண்ணிக்கிறாங்க. ஐயோ கதவை லாக் பண்ணிட்டாங்க, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தா வந்து மறுபடியும் கோமதி பாக்கியா எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. வாங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி போறாங்க. கதவை தட்டுறாங்க. கத்திய கையில வச்சுக்கிட்டு அப்படியே ராஜி உள்ள யோசிக்கிறாங்க.